ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சென்னை வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்ச் வந்து இப்படி கையை நழுவி விட்டு உட்காந்துருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க வந்து யார் காரணம் பார்த்தீங்கன்னா தீபக் சாகர். அது எப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாஸ் வின் பண்ண லக்னோ டீம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாவது பேட்டிங் பண்ணிக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. களத்தில் இறங்கின சென்னை சிஎஸ்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பமே ரொம்ப சுமாராக இருந்துச்சுங்க. ரஹானே வந்து சீக்கிரமே அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபோரோ ஒரு சிக்ஸோ ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. ரொம்ப ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் ருத்ராஜ் கைக்வாட் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பார்ட்னர்ஷிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஓரளவுக்கு வந்து ஸ்கோரை வந்து ரன் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜடேஜா அவுட் ஆனதுக்கப்புறம் சிவம் துபே வந்து உள்ளே வந்தார். ஸோ சிவம் துபே உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சிக்ஸ் ஃபோர் மலையாக வந்து பொழிஞ்சிச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவம் துபே வந்து இருபத்தி ஏழு பந்துகளை அறுபத்தி ஆறு ரன் அடிக்கிறாங்க. ருத்ராஜ் கைக்வாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய அறுபது பந்துகளை வந்து நூற்றி எட்டு ரன் அடித்து கிட்டத்தட்ட இரநூத்தி பத்து ஸ்கோரை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இந்த இரநூத்தி பத்து ஸ்கோர் போதும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா சிஎஸ்கே ஆரம்பிச்ச ஆரம்பத்தை பார்க்கும்போது இவங்க வந்து போகிற போக்க பார்த்தா ஒரு நூற்றி நாற்பது ஒரு நூற்றி ஐம்பது தேர்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஆட்டம் இருந்துச்சு. அதை வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு இரநூத்தி பத்து வந்து ஒரு டீசெண்டான ஒரு ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் களமிறங்கிய லக்னோ அணி உண்மையிலே வந்து வந்து அவங்களை பாராட்டி தான் ஆகணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாவது ஓவர் வரைக்கும் எண்பத்தி எட்டு ரன்னு மூணு விக்கெட்டுக்கு வந்து ரொம்பவே தடுமாறிக்கிட்டாங்க. அது வரைக்கும் மேட்ச் வந்து சிஎஸ்கே கையில் தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கஸ் அவருடைய வெறித்தனமான ஆட்டத்தில் வந்து அவர் உண்மையிலே வந்து பாராட்டி ஆகணுங்க. எந்த அளவுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கேஎல் ராகுல் சீக்கிரம் அவுட் ஆயிடுறாங்க, டிகாக் சீக்கிரம் அவுட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இறங் இறங்கின படிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பந்துக்கு வெறும் பதிமூணு ரன்னு தான் அடிக்கிறாரு. அவரும் அவுட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிக்லஸ் பூரான் இறங்குறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிக்லஸ் பூரான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பந்துகளில் முப்பத்தி நாலு ரன் அடிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம தான் இந்த டீமை வந்து ஜெயிக்க வைக்கணும், நம்ம கையில தான் இருக்குன்னு சொல்லி முழு பொறுப்பையும் எடுத்துட்டு ரொம்ப அதிரடியாக ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து வின் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இதில் வந்து லக்னோ ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கஸ். ஸோ சென்னை தோத்தக்குண்டான காரணத்தை பற்றி சிஎஸ்கே உடைய கேப்டன் ருத்ராஜ் அவங்க சொல்லும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய பேட்ஸ்மேன் வந்து ரொம்பவே சிறப்பாக விளாட்னாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டிங்கில் வந்து அவங்க பண்ணக்கூடிய சில மிஸ்டேக், அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சகர் வந்து விட்டு அந்த ஒரு கேட்சும் ரெண்டு ஃபோர், இது மட்டும்தான் இந்த தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா மிக சிறப்பாக விளையாடிய மார்க்கஸ்க்கு வந்து என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆட்டத்தை வந்து வழக்கமான சொல்கிற மாதிரி எங்களுடைய ஆட்டம் வந்து சிறப்பாக இருக்கும், நாங்கள் வந்து சிறப்பாக விளையாடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து கடைசி ஓவர் வந்து போடும்போது போட்ட நாலு பந்துகளில் ஒரு பால் நோ பால், அந்த நாலு பந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கொடுத்தாங்க. ஸோ இது காரணமாகவும் ப்ளஸ் அந்த தீபக் சகருடைய அந்த ஒரு கேட்ச் ப்ளஸ் அந்த ரெண்டு ஃபோரை வந்து நிப்பாட்டாமல் விட்டது, இந்த இரண்டு தான் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய ஒரு மேட்சை வந்து இப்படி வந்து கையை நழுவ விட்டு உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு ஆதங்கமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ சென்னை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில் வந்து அவங்க நம்மளை எப்படி ஏமாத்திட்டாங்க. ஓகே, பார்க்கலாம். இதுபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வந்து நாலாவது இடத்துல வந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பொறுமையாக தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் சுவாரஸ்யமான வீடியோவுக்கு வந்து நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.